வணக்கம். நம்ம வீட்டு குழந்தைங்கெல்லாம் செல்லையே நோண்டிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த குழந்தைகளை மகிழ்விக்கிறதுக்கு அவங்க விரும்பி பார்க்குற மாதிரி ஒரு சின்ன பாட்டு நான் சொல்லித்தரேன். நீங்களும் அதை உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஓகே? என் பாதசரம் வெள்ளி, பாவாடை சீட்டி, கைவளையல் கண்ணாடி, ஆஹா எவ்வளவு சந்தோஷம், ஆஹா எவ்வளவு சந்தோஷம். சுற்றி சுற்றி வருவேன், முன் தரையை தொடுவேன், சுற்றி சுற்றி வருவேன், பின் தரையை தொடுவேன், ஆஹா எவ்வளவு சந்தோஷம், ஆஹா எவ்வளவு சந்தோஷம். என் தலையில் ரோஜாப்பு, எந்தன் கையில் மத்தாப்பு, எல்லோருக்கும் சிரிப்பு, ஆஹா எவ்வளவு சந்தோஷம், ஆஹா எவ்வளவு சந்தோஷம். சந்தோஷமான நன்றி.